நான் வரே இல்லையப்பா.
வர சொல்ல, அவைய கதியா வர சொல்றாப்பா.
இங்க நான் எந்த பேக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டேன்.
போத்தவே இல்லை, நான் ஓடாம போத்தவே இல்லை, இருங்க பேசாம.
அப்ப இப்ப நாங்க டூர் போக கூடாது.
டிரைவரை வேலை முடியும்.
அதான் இவ்வளவு சிக்கல் ஒட்டி கிடக்கு.
அதான் அவன் சிக்கரை ஓட்டி மறைச்சு விட்டுருக்கிறான். உங்களுக்கு பூசி மொழி கிடக்கு.
ஏன்னா விளையாடுறீங்களா நீங்க? நான் கேட்கறேன், விளையாடுறீங்களா? உங்களை எங்களை பார்க்க பேன் பிசர மாதிரி கிடக்கும்.
அங்க ஓடினவனோ கண்டினு ஐயா கம்ப அவங்கால மலைநாட்டுல ஓடினவனோ கேட்கிறேன். இங்கப்பா நாலு மணி நாலு ஒன்பது ஆச்சப்பா, பஸ் வர வரப்போகுது. என்ன வலிக்கிறிய?
நான் வரே இல்லையப்பா.
நேற்று இரவில இருந்து நான் சொல்லி கொண்டிருக்கிறேன், நேற்று ஓமன்றா இப்ப வந்து வர இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். நேற்று சொல்ல வர இல்லைன்னு
அவன் நெஞ்சு நெஞ்சு காசை கூட்டி கொண்டிருக்கணும், என்னட்டு வாரது போல சிலவழிச்சு.
காசை கூட்டினாண்டா நான் அவனும் என்ன செய்யறது? Pichumani யாரும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கூடுமன்று தான் சொன்னவன்.
அவன் தங்களுக்கும் சேர்த்து போட்டிருக்கான் போல, நெஞ்சு நெஞ்சு கூட்டி கொண்டிருக்கிறாரு அவன்.
இங்க நான் எந்த பேக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டேன்.
போத்தவே இல்லை, நான் ஓடாம போத்தவே இல்லை, இருங்க பேசாம.
என்ன அப்படியே வீட்டுக்கு இருந்தேன் என்ன செய்ய உண்ட மூஞ்சியும் பிள்ளையில மூஞ்சியும் பார்த்து கொண்டு நான் இருக்கிறது. அவன் அவனெல்லாம் ஒரு அங்க நுவரெலியா கண்டி உள்ள நாட்டு இலங்கை ஃபுல்லா சுத்துறாங்களா அவங்க.
அவங்க போகட்டும், வாரவங்க வெளியில இருந்து வராங்க, காசு வச்சிருக்காங்க, அவங்க போறாங்க. இங்க இருந்து எங்களுக்கு நாங்க போறோம் அவ்வளவு சொல்லுங்க பாப்பா, முடியுது. நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்லி இப்ப எழுபதாயிரம் ரூபாய்க்கு வந்து நிக்கிறாரு அவன்.
அதுக்கு நான் என்னப்பா செய்யறது? அங்க அஞ்சாறு குடும்பம் பண்ணா தானே அதுல எல்லாம் எல்லாம் கொண்டு தானே வருது.
அதுகள் வேலை வெட்டி இல்லாம திரியுதலண்டு அதுகள் என்ன செஞ்சு உழைக்குதோ யாருக்கு தெரியும்.
இப்ப என்ன கடைசியா என்ன சொல்ல வர வாரியோ இல்லையோ?
நானும் பெறையில நீங்களும் போத்தவையில்லை.
பாப்பா இருக்கா போட்டு வருவோம்ப்பா. நல்ல வடிவான இடம் எல்லாம் கிடக்க, நல்ல குளிர்மையான இடங்கள். இந்த போட்டோல எல்லாம் பார்க்க அப்படி கிடக்கப்பா.
அதெல்லாம் கிடக்கும், போட்டோ எல்லாம் இருக்கட்டுமாப்பா.
அப்படியே கோட்டெல்லாம் போட்டு ஸ்வீட்டர் எல்லாம் போட்டு எடுத்தா.
சும்மா இவ்வளவு சில வலிச்சு போத்தவே இல்லையாப்பா. இங்க நான் வாடகை காசு கட்டுறதுக்கே இவ்வளவு கஷ்டப்படுறேன். இதுக்குள்ள இப்ப எழுபதாயிரம் வேண்டாம், இப்ப ரிப்பு போயிட்டு வந்துட்டு அடுத்த மாத காசுக்கு என்ன செய்யறது?
ஹலோ
ஓ Akkuddi என்ன என்ன நீங்களும் ட்ரிப்புக்கு போறீங்களோ?
ஓமோம் ஓ ஓ போறேன். அதான்.
அண்ணா உவன் உவன் இந்த ட்ரிப்புக்கு பிடிச்சிருக்க டிரைவர் இருக்கல்லோ, அவன் சரியில்லைன்னு டிரைவிங் சீட்ல ஏறுற ஏறும் போதே தண்ணியோட தான் ஏறுவானாம்.
ஓ என்ன
தண்ணியோட தானே டிரைவிங் சீட்லயே ஏறுவானாம். தண்ணி அடிக்காமல் அவனை பார்க்கவே இல்லாதாம்.
குடியோ
அதோட அதோட இன்னும் குடிதான். அதோட இன்னொரு விஷயம் இருக்கு தெரியுமே, அவன் அங்க மலையக பக்கமே போனதே இல்லையாம, மலையக பக்கத்தை பார்த்ததே இல்லையாம் ஒரு நாள்.
என்ன? சே Pichu மணி அவன் அவன் அப்படி சேர்க்க மாட்டான், நல்ல டிரைவரை தான் போட்டிருப்பான்.
நீ என்ன வேணும்டா Pichu மணி வேற கேள், அவன் உருட்டுவான் பாரு, கண்ணை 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 உருட்டி காட்டுவான்.
அப்ப நான் டிரைவர் புது டிரைவரும்
புது டிரைவர் அவன் ஓட தெரியாத டிரைவராம். அதான் நான் பேசாம நைஸா கலந்துட்டேன்.
அப்ப நீ வர இல்லையே?
இல்ல இல்ல நான் பெற இல்ல. ஏன் கொஞ்சம் தெரியாது, ஆக்சிடென்ட் இல்லாம தான் இது எனக்கே இந்த வில்லங்கம்.
என்ன போதாரி.
சரியாண்ணா, நீ என்ன ஆச்சு ஜெய், நான் உனக்கு சொல்லி போட்டேன்னு. சரி வை வைக்கிறேன்.
சரி சரி சரி. ஐயோ ம் இது விடிய எழும்பின வர இல்லைன்னு முனிகிறது. முடிஞ்சா இல்லை நல்ல பயணம் நல்லா தான் இருக்கு. விருப்பம் இல்லாம மூஞ்ச நட்டி கொண்டு இந்த சண்டை பிடிச்ச கொண்டு தான் என்ன நான் போறேன். அவள் கத்தவே நச்சனான் பாக்கிய நொய் நொய் என்றவே இங்க ஏதாவது பிரச்சனை வர போறோம்.
ஹலோ ஆமாடா, வர சொல்லு. அவே கதியா வர சொல்றாப்பா. என்ன செய்கிறான் புலா நேரம் கேட்கறது? கதியா வர சொல்லு. சொன்னா சொன்னபடி கேட்க வேணும். முதல்ல டைமுக்கு டைம் தொடங்க வேணும். ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் இல்லாத ஆக்கள் நீங்க. வைங்க. ஆ இங்க குழந்தை விட்டு கிடக்கா, அக்குட்டிட்ட வீடு கிட்ட விட்டு கிட வந்து சந்தியால ஏற சொல்லுங்க. சரி. பெரிய கரைச்சல் இதுகளை ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கூட்டி கொண்டு போறதுக்கு இடையில மனுஷட்ட சீவன் போடு. வலிக்கிடு சரியா? இல்லை சின்ன பேக் வச்சுக்கிறேன், பெரிய பேக் எடுத்துட்டு வாடா. பெரிய பேக் பெரிய பேக் எடுத்துட்டு வாடா.
மனுஷி நிக்கிறாங்க, நீ கத்தாடா.
ரெண்டு மூணு பெட்ஷீட்டை கூட வை. ஏன் சொல்லாமா? அங்க கொஞ்சம் குளிருமா விளங்குது, நடுங்குமா அமெரிக்கா இல்ல. அங்க நல்ல நீர்வீழ்ச்சி கிடக்காம இதுல ஒரு பனி குளிர் சும்மா ஒரே பண்ண இருக்க போது இடைக்க போய் கஞ்சி போத்து நம்ம கொண்டு போ. வா வா ஏறு ஏறு வா ஏறு.
ஐயோ இந்த விளங்காம அது எல்லாம் சரியா?
வலிக்கிறா வலிக்கிறா. என்ன ஆ
நீ வச்சுட்ட போய் அதை வை இதை வை என்றா நான் போகலாம் நிலைமை நிற்கிறேன். மனுஷி நான் வர இல்லை.
என்ன போயிடா? என்ன வர இல்லை?
அடே
ஏன்னா விளையாடுறீங்களா நீங்கள்? நான் கேட்கறேன், என்ன விளையாடுறீங்களா? உங்களை எங்களை பார்க்க என்ன பேன் பிசரமா இருக்கிறாங்க. ஆ நீ அண்டை தான் உங்களுக்கு கதைச்செல்லாம் ஓமன்னு சொன்னீங்க. இது என்னடா பேக் இது?
கத்தாதடா,
அப்பா வர்றாத முதல்ல போன் பிள்ள போ வலிக்கிறா முதல்.
விழுத்தி போட்டு கூட போன்ற.
எடுத்துண்டு எடுத்துண்டு வா. சேட்டை இதில் எடுத்துண்டு வா. பெரிய பேக் பெரிய பெரிய பேக்கா கொண்டு வா.
அவளோட இவ்வளவு நேரம் நான் வாக்குவாதப்பட்டு போட்டு இருக்கிறேன்டா. விடியல இருந்து நேற்று வாராண்டாள், இன்றைக்கு சொல்றா தான் வர இல்லைன்னு ஒரு துருவம் எடுத்து கொண்டு தெரியுறா.
என்னடா உங்களுக்கு எவ்வளவு காசடா பிடிச்சது?
நீங்களும் அப்படிதான். நீ என்னடா, நீ அவருக்கா நாற்பதாயிரம் ரூபான்றா, அப்புறம் இப்ப வந்து அறுபது எழுபதுன்னு சொல்லி கொண்டிருக்கிற.
எழுத வேண்டாம் இப்ப கூட இல்லடா. வேன் பஸ்காரன் எவ்வளவு கேட்கறான்? ரெண்டு லட்சம் ரூபா கேட்கறாங்களா?
நீ அண்டைக்கு என்ன சொன்னி?
ஆ ரெண்டு லட்சம் என்ன?
அண்டைக்கு என்ன சொன்னி? ஒரு லட்சத்துக்கு எல்லாம் முடிக்கலாம், நான் பக்குவமா கொண்டு போறோம், அங்க ஓம் இங்க ஓம் எத்தனை?
ஆ
நீ அண்டை சொன்னி எட்டு நாள் ட்ரிப்புக்கு தான் கணக்கு பார்த்தேன்.
இது அப்படி இல்லை, இது நாலு நாள் போவா ரெண்டு நாள் அங்க நிக்கிறது ரெண்டு நாள்.
இப்ப நாலு நாள் வந்து நிக்கிறிய. அப்ப நீ சுருட்டுறா உனக்கு
இல்ல இல்ல இந்த விளையாட்டை காட்டாய நீங்க. நான் வந்து இப்போ எல்லாம் கணக்கு பார்த்து கிடக்க எல்லாம் மொத்தமா ஒரு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வருது. பஸ்ஸுக்கே ரெண்டு லட்சம் ரூபா போகுது.
சாப்பாட்டோட சேர்த்து
ஓ சாப்பாடு தரும், சாப்பாடு இருக்கு. தங்கு மடத்துக்கு எழுபதாயிரம் ரூபா வருது. விளங்குதா? சாப் ஓ தங்குறதுக்கு எழுபதாயிரம் ரூபா கிட்ட வருதுடா.
தங்குறதுக்கு
ஓ
ஏன்டா போய் எங்கேயும் ஒரு சும்மா பள்ளிக்கூடங்கள் இதுகளில் போய் அப்ப
சரி அது அப்படி நிற்க கூடாது. சரி அங்கே இது இந்த நிறைய பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் வருது. அந்த உங்க அஞ்சு ஃபேமிலி எல்லாமே அஞ்சு ஃபேமிலி வருது.
எல்லாம் வருதோட.
இல்லை இல்லை அவன் ராயஸ் பின் அடிச்சு விட்டான். ராயஸும் பின் அடிச்சு விட்டான். இன்னொரு ஃபேமிலி காய்ச்சல் ஒன்று நிற்கிறான். ஆ இப்போ அவன் காசு நானும் போடுறது. ஆ உங்களுக்கு என்னடா இப்போ ஒரு டூர் ஒரு அரேஞ்ச் பண்ணி ஒரு அஞ்சு ஃபேமிலியை கூட்டி கொண்டு போய் இந்த பக்கங்கள்ல இருக்க வடிவா இருந்துட்டு வருவோம், மலையக பக்கங்கள்ல போய் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வருவோம்னு பார்த்தா நீங்கள் என்னடா இப்போ பின் அடிக்கிறீங்க?
ஐயோ எனக்கும் நான் பின்னடிக்கல, நான் தாண்டா உனக்கு சொன்னேன் முதல் முறை நான் தான் பாருன்னு சொன்னேன்.
ஆ ஓ எல்லாம் மணியா இருக்கு.
அங்க போய் கண்டினியூ எல்லாம் போய் எல்லா இடம் போய் குளிர் பேச ஐயோ எல்லாம் ஆசையா கிடக்கா, நான் மனுஷி விடுறாள் இல்லை.
அங்க நீர்வீழ்ச்சி எல்லாம் இருக்கா, குளிப்ப மேடம்.
அதை விட இப்ப எனக்கு எனக்கு கொஞ்சம் பயமா கிடக்குன்னு சொன்னா இப்பதான் கோரடி சொன்னவங்க நீ பிடிச்ச டிரைவர் வந்து புது டிரைவரா
சர்க்கார் அவன் சின்ன படியா நானா வடிவா ஓடுவான்.
சின்ன படியன் என்ன அவன் மாங்கால் பக்கம் ஓட இல்லையா மிஞ்சாவில ஓடின படியை கொண்டு வந்து வச்சுக்கிறியா நீ?
சரி அவங்க ஓடுவான்டா.
நல்ல ஆள் அவள் எனக்கு அப்பயும் பார்த்து நான் என்ன என்ன மனுஷன் சொல்லேக்க எனக்கு ஒரு நேற்று மட்டும் சொன்ன உண்டைக்கு இல்லைன்னு சொல்லவே ஒரு அதுக்குள்ள கிடந்தது எனக்கு ஏதோ ஒடிச்சு கொண்டு இருந்தது.
அவன் அஞ்சாறு வருஷமா ஓடுறானப்பா வாகனங்கள்.
அஞ்சாறு வருஷம் ஓடுறான், அஞ்சாறு வருஷம் இதுக்குள்ள உள்ளுக்கேல ஓடுறான்.
ஓ
அங்க ஓடினவனோ கண்டினியூ ஏரியா கம்ப அவங்கால மலைநாட்டுல ஓடினவனோ கேட்கிறேன்.
என்ன லூசு மாதிரி இங்க ஓடணும்னா அங்க ஓடுவான் தானடா.
அடே அங்க அங்க ஓடுறதுக்கு தனியா அனுபவம் பண்ணுவாடாப்பா.
என்ன தனியான இங்க ரோட்டு இப்படி போகுது, அங்க இப்படி இப்படி போகுது, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆஹ் இப்படி இப்படி போயேக்கான் பிரச்சனை.
ஆ
அண்டே பார்த்தனே நானு இப்படி இப்படி போற எத்தனை வளைவிலான் வந்து ஆக்கள் பஸ்ஸோட பிறண்டு இருபதுக்கு மேல ஆக்கள் செத்துக்கிட.
ஓ அது நடக்குதான், அது எல்லா இடமும் எல்லா இடமும் நடக்கிறதோ அது ஏதோ ஒன்று ஒன்று ரெண்டு நடக்குது.
ஆஹ் அப்புறம் என்ன எடே இஞ்சத்திய விட அங்கத்தையே அந்த வளைவுகள் அடுத்த பக்கம் என்ன வரப்போகுது, எந்த வளைவு வரும் அனுபவம் இருக்கணும்டாப்பா. அடுத்த வளைவு எத்தனை வரும், பதினஞ்சு வளைவு இருக்கும், பதினெட்டு வளைவு இருக்கும் தெரிஞ்சால அங்க ஓடலாம்.
அங்க தெரியும், கண்ணாடியை திறந்து விட்டா தெரியும்.
எங்க நீர்வீழ்ச்சி இருக்குது நீ பேக்கதாச்சன்.
நான் ஆமா அடே அது இப்படி இப்படி திருப்பி திருப்பி ஓடலாம், அவன் ஓடுவான்டாப்பா.
நான் வர இல்ல, ஏற்கனவே இந்த மனுஷோட கொள்ளு பாட்டு போட்டு நிக்கிறேன்.
இங்க பா அப்ப நீங்க காசை தான் அப்ப அவர் அப்ப பஸ்காரனை பிடிச்ச அந்த ரோட்ல விட்டு வச்சு பஸ் வந்துட்டு அதுல ஒரு ஃபேமிலி ஏறிட்டுது பஸ்ஸுக்குள்ள வலிக்கிறாப்பா.
எனக்கு கொள்ளு ஏ நாங்க சரி நான் வரையில, அவனும் வரையில, அவனை நான் இப்ப அவன் கோல் அடிச்சனோட நான் பயமா கிடக்கு எனக்கு.
அட ஏற சும்மா ஏற. அட மனுஷன் பேச்ச கேட்டு நிக்கிறாடா, அதுகள் இப்படித்தானப்பா சொல்லுங்களப்பா.
அப்ப நான் தனியா வாரத வலிக்கிட்டு
விட்டுட்டு வரணும் வா வா போவோம் நாங்க. நீ வேணுமெண்டா ஒரு ஐயாயிரம் ரூபா குறையத்தா மனுஷன் விட்டுட்டு வா, நீ வா நாங்க போவோம்.
நான் வரையில.
ஒரு போட்டு ஏன் வாடா நல்ல டூரடா பஸ்ஸை பாடுறா வந்து பாரு எவ்வளோ கலர் அடிச்சுக்கிட்டு எட்டி பாடுறா பஸ்.
ஐயோ நான் வர இல்லையடா, சொன்னா கேள் பிச்சு மணி, நான் வர இல்லை.
அப்படி பஸ் மணி பஸ் ஒன்று பிடிச்சிக்கிட்டு.
என்னடா ஒரு எத்தனை லைட் பூட்டி கிடக்குன்னு பாரு, என்னடா ஆகுது, என்னடா ஆயிரக்கணக்கில் இப்ப லைட்டுகளை பூட்டி வச்சுக்கிறாங்க இப்படி.
ஆமா அதெல்லாம் மின்னி மின்னி லைட்டுகள், சிக்னல் லைட்டுகள், அப்புறம் சிவப்பு இப்படி எல்லாம் எல்லாம் அது அப்படித்தான் பஸ்.
ஏன் இது
அது இதெல்லாம் ஸ்டிக்கர்ல பார் டிராகன் அதுகள் சிங்கம் எல்லாம் நிற்குது.
என்ன இலாபடா பஸ்ஸின கலரையே மாத்தி வச்சுக்கிறாங்களே இவங்க.
ஆ இது இரவுல இரவுல ஓ இரவுல நல்லா குத்துப்பாட்டை போட்டு கூட்டி விட்டுட்டு டங்கு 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 அது அது வழியா ஆமா
இது என்ன இதுக்குள்ளால ஒரு கோரண்டு போகுது, அது லைட். அங்க இப்பவே அவனா போட்டு தானே அங்க ஒரு இப்ப இறங்கி ஆடுறானா அது
சின்ன பிள்ளை. ஏய் வேற மேல ஏறு. ஃபுட்பால்ல நிக்க வேற மேல மேல ஏறு.
உந்த குல உந்த குலப்படி போய் கொண்டு ஒரு சட்டிய கதை புதுவல் இறங்கி வாங்க இங்க இது வலிக்கமா நீர்வீழ்ச்சியை குதிச்சு விட்டு நல்லா தேடி திரிக்கணும்டா.
சரி ஒரு பிரச்சனை இல்லடாப்பா.
சரி
அங்க நல்ல சூப்பரான இடங்கள் எல்லாம் கிடக்கு, உன்னெல்லாம் சுத்தி பார்த்து கொண்டு வருவோம்.
சரி நான் வரையில.
அங்க அங்க போய் அங்க போய் குளிருக்கு, நாங்கள் அங்க ரெண்டு பேரும் போத்துல மட்டும் போட்டு செட் ஆகி விடுவோம். இரவு ஓ ஃபன்னா இருக்குமாடா.
ஐயோ உனக்கு எந்த நிலை விளங்க இல்லடாப்பா.
ம் பஸ்ல போக போக ஆடிக்கொண்டு போவோம். டான்ஸ் சின்ன எல்லாம் நிக்குது, பாட்டை போட்டு கூட்டி விட்டோம்னா பஸ்ஸுக்குள்ள பின் சீட்ல இருந்து ஆடிக்கொண்டு வருங்க.
ஐயோ ஆடலாமடாப்பா, டிரைவர் அவன் ஆடி விட்டான்டா துளைஞ்சு.
ஆ சரி அவன் டிரைவர் நீட்டா ஓடுவான்.
அடே இங்க ஓட நீ எப்ப கண்டனியும் அவன் கண்டினியூ வழியோ உடனே கண்டனியும் அவனை கேட்டனியும் முதல்.
இல்லை அவன் இங்க எதால ஓடினவன் நம்ம வடிவா எல்லாம் ஓடுறான்.
அடே இங்க நேர் ரோடு, அங்க இந்த வளைவுல வர இந்த பக்கம் மலை இந்த சரிவு நில போகுது, திருப்பி இப்படி திருப்பி நீ இந்த பக்கம் சரிவு நில போகுது.
ஓ
அங்கால நீர்வீழ்ச்சி வரும், இடையில மண் சரிவு ஏற்பட்டிருக்கும், இடையில ரெண்டு வாகனம் வந்தாலும் வெட்டி எடுக்க மாட்டான்.
நீ ஏன் இந்த சரி வேலை எல்லாம் பாக்குற? கண்ணாடியை பொடி போட்டு இருக்க முடியாது ஒழுங்கா வாடா.
நீ என்ன கொண்டு சாடிக்க பாக்குற? ஏன்னா மனசு வரையில நான் கோவத்துல என்ன, ஆனா புறவன் கோல் எடுத்து சொன்னா நான் எச்சரிக்கான்.
ஆ சரி அப்படி ஒன்று நடக்காது.
சே, நீ என்ன கொண்ட குடும்பத்தோட தான் அடிக்க பாக்குற?
நான் நீ ஒன்று செய், என்ன நம்பி வா. ஏ
ஐயோ இந்த விஷயத்த நம்ப மாட்டேன் நான்.
ஆ
அந்த டிரைவர் அவன் சின்ன படி ரெண்டு வேற சொல்றேன், இது வழி ஓடினோன்னு அங்க ஓடுவான்.
ம் சரி, நான் அப்போ அவனை அறுபதுக்கு கீழே ஓட சொல்றேன்.
சே, நான் வரையில நான் வரையில ஐயோ வரையில, நீ போயிட்டு வா, நான் வரையில Pichumani.
வா, வேகமா ஓடாதுன்னு சொன்னா சரி தானே? பாடா டே, நேரம் போதும். இஞ்சி பாரு எவ்வளோ கா இஞ்சி பாரு எவ்வளோ அரேஞ்ச் பண்ணி கிடக்கணும்னு சொல்லாம பஸ்ஸுக்கு பாடுறாப்பா ரெண்டு லட்சம் ரூபா மேலே பஸ் ஆடாப்பா. இவ்வளோ காசுக்கு பஸ்ஸை பிடிச்சி சாப்பாடு இவ்வளோ எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒரு ஒரு குடும்பத்திட்ட ஃபேமிலிட்ட எழுபதாயிரம் மாட்டிட்டேன். அஞ்சு ஃபேமிலி போகிறோம், ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மூன்றரை லட்சம் ரூபா, எழுபதாயிரம் ரூபா தான்.
சரி இப்ப என்னட்ட கழிச்சு போட்டு மற்றா கட்ட கூட்டி எடு.
அப்படி எடுக்கல. ஏற்கனவே அங்கே ராயேஷ் அவங்களோட ஃபேமிலி நின்றுட்டுது. இன்னொரு செம்புகள் அவனுக்கு போன் அடிச்சு அதுகள் சொல்லுதல் காய்ச்சலாம் பிள்ளை குட்டிகளுக்கு வயித்தால் அடிக்காம வரையில ஆகுது. அப்ப ரெண்டு ஃபேமிலி நின்றுட்டு அப்ப ஏழு மேலும் பதினாலு ஒன்று நாற்பது நான் போட வேண்டி வர போறாப்பா.
அடே அதுக்கடா டிரைவர் ஒழுங்கா போடுங்க வேண்டா.
டிரைவர் ஒழுங்கால டிரைவர் ராண்டாப்பா.
அடே ஒழுங்கா அங்க ஓட ஓடின டிரைவரை கூப்பிடண்டாப்பா.
அவன் நீ டிரைவரை பார்த்து பிள்ளையா போற. அந்த டிரைவர் வந்து அவன் கொஞ்சம் ஸ்டைலுக்கு தான் அப்படியெல்லாம் கிழிஞ்சு இது ஸ்டைலெல்லாம் அடிச்சு வச்சுக்கான்.
டேய் நான் அதை சொல்ல இல்லடா, டிரைவர் மோல் அங்க மலைநாட்டுக்கு போயிருக்கிறானோ, எத்தனை நேரம் ஓடிக்கான் அங்க?
ஆ ஓ போயிருக்கான். முந்தி சின்ன அவனை டூருக்கு அப்பா கூட்டி கொண்டு போனார்.
அடே அதான் பார்க்க போனதுடா.
சரி விடுறா.
என்னடா மடத்தனமா காய்ச்சி இருக்கிற நீ?
பா பார்க்க போனவன் பார்த்துருப்பான் தான், எங்க திரும்புது எங்க ரோட்டு போகுதுன்னு பார்த்துருப்பான் தான், ஓடுவான் இல்ல.
அடே நானும் பள்ளிக்கூடம் படிக்க அங்க போனான் தான்டா.
ஆ
போய் இந்த ஏலே அந்த ராவண நீர்வீழ்ச்சியால் அதுகள் இதுகள் ரம்போட எல்லாம் பார்த்தனான் தான்.
ஆ
ஆனா அது இப்ப போய் கேட்டா எனக்கு எங்க கிடக்கு, எந்த முடக்கில இருக்கு, எந்த உச்சியில இருக்குன்னு எனக்கு தெரியாது. என்ன படிக்க போனது
இவங்க பாட்டுகளை கவனமா ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு குறைச்சு சரிதானே, சத்தம் கேட்க முன்னுக்கு வாகனம் கொண்டு அடிச்சா கேட்கக்கூடிய மாதிரி தான் பாட்டுகளை வச்சு கொண்டு போறது சரிதானே. மற்றது அறுபது நாற்பது கீழே அவனை ஓட சொல்லுவோம். மற்றது திரும்புற வளைவுகள் அதில் பார்த்து ஸ்லோவா திரும்ப சொல்லுவோம்.
அது எப்படி அவனுக்கு தெரியும்? அங்க இடையில பனிமூட்டமா கிடக்கும், முன்னுக்கு யார் நிக்கிறேன்னு தெரியாது.
மற்றது ம் தெரியும் தெரியும். நான் முன்னுக்கு இருந்து பார்த்து சொல்லுவேன். நான் முன்சீட்ல இருப்பேன், உன்னை இருத்துறதா முன்சீட்ல டிரைவரை பக்கத்துல இருத்தி விடுறேன் உன்னை அந்த இன்ஜின் பட்டியில இருந்து வாரியா நீ.
ஐயோ நான் வரவில்லை, வந்தாலும் முன் சீட்ல இருக்க மாட்டான், போய் நடுவுக்க இருக்கிறேன்.
மற்றது நாங்கள் வடிவா இரவுல வந்து டிரைவரை நல்லா நித்திர உள்ள சொல்லுவோம், ரெஸ்ட் எடுத்துட்டு ஓட சொல்லுவோம். இருபத்தி நாலு மத்தியாலம் அவன் ஓடிக்கொண்டு தான் அவனு ரெஸ்ட் இல்லை.
அவன் யாரு அவன் அவன் யாரு என்னத்தை குடிக்கிறானோ, இரவுல போய் படுக்கிற இடத்துல என்னத்தை பாவிக்கிறானோ, கண்டது கடி ஐஸ் மைஸ் குஷன் அதுகள் ஒரு பக்கம் பாவிச்சு கொண்டு திரிகிறாங்க.
ஆ
ஆக்களை பார்த்தாலும் கணிக்கலாமா கிடக்கு. மற்ற கண்ட இடங்கள்ல பொடிவாடுது அந்த உற்பத்தி சாலைகள் அதுகள் இது எல்லாம் உள்ள சைலண்டா இருந்து செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஓம்
வேணும் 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 செய்தது இங்கே யாழ்ப்பாண பக்கம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுகள் குடிச்சு பாவிச்சு சாகட்டும்.
ம் நாங்கள் இப்போ விழாங்க சொன்னதுன்னா பத்து நிமிஷம் தான் கிடக்கு பஸ்ஸுக்கு சரியா வலிக்குது.
ஐயோ நான் வரையில, ஏன்னா குத பார்க்க ஜெமனை பார்த்த மாதிரி கிடக்கு.
வாடா டேய் வாடா டேய் வாடா டேய் வா நான் இது ஆ இது
இங்க பாரு அங்க பாரு அங்க பாரு, இந்த லைட் எல்லாம் என்ன கோதாரிக்கு லைட்டுகள் வளைவுகள் நெளிவுகள் எல்லாம் போட்டு இவருக்கு என்ன டிசைன் இவருக்கு.
அது இரவில் நல்ல கலராக இருக்கும், இரவில் போவே அதுக்காக பூட்டி கிடக்கு. டிசைன் தானடா பஸ் வடிவா இல்லை வடிவான பஸ்ஸை பார்த்துட்டு தான் பஸ்ஸை பிடிச்சினாங்க.
ஐயோ பிச்சுமானி எனக்கு நான் வரையில, குரணைக்காக நான் வரைய இல்லை, நான் வரைய இல்லைடா.
நீ வாடா டேய் குறநகர் டேய் எனக்கு காசு பாட்டு எவ்வளோ வந்து போய் எல்லாரும் எழுபதாயிரம் ரூபா படி பாருண்டா. அப்போ உண்டு எழுபது நானும் போடுறது, நீ எழுபது தான் நான் போடுறேன் டூரு.
அப்போ ஒன்று செய்வோம், ரிப்பலி கட்டி யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுவோம், நேர் ரோட்டு தான்.
சர்க்கார் என்ன ஒரு மோடு மேலே அப்போ வார ஃபேமிலி என்ன லூசு பயில உள்ளுக்க விட்றது. எழுபதாயிரம் ரூபா தான் எழுபது நாங்க
அடே எழுவன் நான் மனுஷ ஐயோ நான் சொல்றேன் அவளும் இங்க சண்டை பிடிச்சு போட்டு போயிட்டாள்டா உள்ள.
சரி பா, இப்போ நான் பேக் கொண்டு வைக்கட்டேன் பஸ்ஸுக்கு.
நீ என்ன நான் வர இல்ல, நான் வர இல்லையடா.
ஏ ஏ பா அடி நான் உன்னை முன் சீட்டில் வைக்கிறேன்.
டேய் நான் வர இல்லடா பிச்சு மணி விடுறா.
உன்னை முன் சீட்டில் இருத்தி விடுறேன். முன் சீட் முன் சீட்டில் இரு.
நான் நான் வர இல்லடா, ரிப்புக்கு வர இல்லை,
ஏறா ஏறா. சரி இதா இதா சரி சப்பாத்தா தெரிய போட்டு.
நான் வர இல்லை. நான் நான் வலிக்கிறேன் மனுஷியோட குழம்பு போட்டிருந்தேன்.
ஏ
நான் பார்த்தா கோல் அடிச்சு சொன்னாங்க இப்படி டிரைவர் பிரச்சனையாம.
யாரு யார் போன் அடிச்சா?
அது நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
ஆறு சொல்லுங்க. உன்னை யாரா இப்ப போன் அடிச்சு குழப்பிருக்கா? ராஜேஷ் தான் அடிச்சிருக்கான். ஆ என்ன இதாண்டா அவர் டூருக்கு வராட்டிக்கு அவர் நிக்க வேண்டியதான பேப்பர்.
ராயேசோ என்ன இப்ப அதுக்கு
இப்ப உனக்கு அடிச்சு சொன்னவர் மாறண்ட அவருக்கு கொடுத்து குளி கிழிச்சு விட போடுவார் நாளைக்கு.
ராயேசன் சொன்னவனோ? நான் சொன்னான்னு சொல்லாது.
நான் நீ சொன்ன நான் சொல்லு.
இல்ல அவன் ராயேஷ் இல்லை, வேறு வேறு வேறு.
என்ன வரையில வருவா வருவார் சார். போன பண்ணி போட்டான். அது கிடையாது. என்ன எளிய வேலை பார்த்து வச்சுக்கிறான். நீ வா முதல்ல வெளிக்கிட்டு வா. உனா நான் உனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா குறைச்சு தரேன்.
நான் வரையில குரான் மலை இல்ல அடே
நீ இங்க ஒருத்தருக்கும் சொல்லி போடாத. நீ மட்டும் அறுபது தான் அறுபது தான். வா
ஐயோ மனுஷி விட மாட்டாள் சொன்னா கேட்கிறாள்.
வா.
நான் வர இல்லடா, என்ன பயமா கிடக்கடா.
நீ வா, ஒரு பயம் இல்லைடா.
அண்டையான அந்த வீடியோ போட்டோ எல்லாம் பார்த்தேன் நான், பார்க்க பயங்கரமா கிடக்கு.
ஆமா அது பரவாயில்ல, அது பரவாயில்ல. நான் சொல்றேன் மெதுவாக கொண்டு போய் அப்படி அப்படி இறக்கி விடணும். ஒரு பிரச்சனை இல்லைப்பா.
எங்க
அங்க அங்க கண்டியில நூறு இல்லையா?
நூறு பள்ளத்துக்கு விடுறது அப்ப
சரி நாங்க போற இடத்துல கொண்டு இறக்கி விடணும்னு சொல்லுவேன். வா வாடா வா.
ஐயோ எனக்கு நான் வர இல்லை. நான் எதுக்கு எதுக்கு போய் தான் லைன் பஸ்ல போய் சேர்றேன் நான்.
இல்லடா லைன் பஸ்ல என்ன யாரும் டூர் போவாங்களா? லூசு தனமா கட்சி. வாடா போ மலிக்கிற வாடா
ஐயோ நான் வர இல்லை, உன்ன கும்பிட்டு கேட்கிறேன் ராஜா, நீ போ. அந்த அங்க எனக்கு இதுல பார்க்க ஜெமனை பார்த்த மாதிரி தான் கிடக்கு.
வாடா. டே நான் கணக்கா ஓட சொல்றேன்.
நான் வர இல்லை பிச்சுமணி. இல்ல நான் வர இல்லை கடவுளே.
ஒரு பிரச்சனையும் இல்லை. அமைதியா போய் அமைதியா வருவோம்.
இல்ல நான் உங்க வீட்டை நின்று ரேடியோ கேட்கிறேன், டிவியை பாக்குறேன், பேசாம மனுஷியோட கொள்ளு போட்டு கொண்டாச்சிருக்கு.
அப்ப நீங்க காசு தாங்க காசு தாங்க.
ஏ
சேட்டை பண்ணி இருக்கா? அப்ப அப்ப நான் அரேஞ்ச் பண்ணி போட்டு நான் என்ன காசை காட்டுறது? நீங்க பஸ்காரன் அவங்கள எவ்வளோ இதை பிரச்சனை.
அடே
அஞ்சு ஃபேமிலி ஏற்கனவே ரெண்டு ஃபேமிலி வேற இல்லை. நீங்களும் மறுபடியும் என்ன செய்யறேன்? போன் அடிக்காடா இல்ல வரா ஏ வரா அவன் வலிக்கிட்டே வேற வேணும் வலிக்கிட்டு கரியா நேரம் சேட்டை பண்ணி பண்ணிக்கிறியா? நல்லா அவன் பயந்துட்டான். வா வலிக்கிட்டு வா கரியா இருவா வலிக்கிறான் அவன் பேச வருவார். வாடா கரியா அவன் கோன் அடிச்சு நிக்கிறான். வாடா பஸ்காரன் பஸ்காரன் கோன் அடிச்சு நிக்கிறான்.
நான் வர இல்லை உனக்கு
நேரம் போல பேக்க தாடா பேக்க தாடா வையா ஏறா வாடா வாடா தூக்கி ஏத்துக்கூடா பஸ்ஸுக்கு.
ஏன் படிக்கிறேன் எனக்கு? நான் பழைய பழக்கத்துக்காண்டி தான் ஓமன் விடுறா என்ன நீ? அடே நான் வர இல்லையடா சொன்னாக்கள்.
வாடா வையா.
நீ அப்ப அவனை டிரைவரை மாத்து, டிரைவரை மாத்தி வேற ஒரு கொண்டு வயது உன்னால கொண்டு வா, இல்லாட்டி அனுபவம் இல்லாத கொண்டு வா.
ஆற ஆற வயது கூடினால வயது கூடினால என்னன்றா போடுறது?
அடே வயது உன்னால் தேவையில்லை, அனுபவம் இல்லாத எத்தனை ஒரு ரிப்புக்கு போனாலும் கொண்டு வா, கொண்டு வா. நீ நுவரேலியெல்லாம் சுத்தி பார்த்தாலும் கொண்டு வா. நீ அடுத்த நாம் வர நீ.
சரி அடுத்த அரைப்பில போ. என்னடாப்பா வா வென்றாடாப்பா
அடே இப்ப நீ நான் சொல்ற பிள்ளைங்களோட மனுஷியா கூட்டி வந்தா இப்ப அவ கத்துவாள், காலி ஆடுவாள்.
பெரிய கரைச்சலா கிடக்கப்பா. நீங்கள் எல்லாம் பாரண்டு ஓமன்னு சொல்லித்தாங்கப்பா எல்லாம் அரேஞ்ச் பண்ணி முடிச்சேன்.
அடே ஓ மண்டாடாப்பா, எனக்கு பயங்கரமா நடக்கு நாட்டில் நடக்கிற விஷயங்களை பார்த்தா. நீ உனக்கு நான் என்ன சொல்றேன், அங்கெல்லாம் சுத்தி பாக்குற ஆளை கொண்டு வர இவரை வேலை முடியும்.
அப்ப என்ன நாங்க டூர் போக கூடாது?
அடே நான் அப்படி சொல்லிடா, உள்ளூருக்கு ஓடுற டிரைவர் அங்க அனுபவம் இல்லாத டிரைவரை கொண்டு என்ன நான் செய்கிறது மடையா?
அப்ப
என்ன குடும்பம் அஞ்சாறு குடும்பத்தை கொண்டு என்ன எல்லாரும் இந்த சாகடிக்க போறீங்க கேக்குறேன்.
இப்ப நான் என்ன செய்யறது? இவன் தான் பாராள் இந்த ரேட்டுக்கு.
அடே இந்த ரேட்டுக்கு வரான்னா அவன் அங்க ஓடினோன்னு கேளுங்க கூட. அவன் எடுத்து சொல்றான் ராயர், அவன் ஓடாத ஆள். இஞ்சியே பல இடங்கள் இடிபட்டிருக்கான் அவன்.
ஆ
இந்தியாக்கான ஆக்சிடென்ட் அவன் வாகனம் புல்லா பாத்துனே முன்னுக்கெல்லாம் டச் பண்ணி விட்டு கிடக்கு.
அதான் இவ்வளவு சிக்கல் ஒட்டி கிடக்கு.
அதுதான் அவன் சிக்கரை ஓட்டி மறைச்சு விட்டுருக்கிறான். உங்களுக்கு பூசி மொழி கிடக்கு.
சரி நான் மெதுவா ஓட சொல்லுவோம்.
ஐயோ நான் வர இல்ல, நீ இங்க வன்னிக்கு போறிய வாரன், முல்லத்தீ போறிய வாரன், இங்க நான் முல்லத்தீ கிள்ளச்சி வன்னி எந்த இடத்துக்கும் வாரன், மன்னாருக்கு கூட வாரன். ஆனா அந்த மத்திய மலை நாட்டுல நடுப்போயில சுத்துறது சுழண்டு பாக்குறது உதுவலுக்கு நான் வன் இந்த டிரைவர்ல வர, நீ வேற எந்த டிரைவரும் கொண்டு வா வாரன், அங்க அனுபவம் உள்ளாக்களை கொண்டு வா, சரியோ?
ம்
அங்க அனுபவம் உள்ளால கொண்டு வா.
அப்ப நீ இப்ப உண்மையா வர இல்லை.
நான் வர இல்லை,
அப்ப ராஜேஷும் வரையில, அவனும் வர, நீங்க வரையில. இப்ப நானும் இந்த ரெண்டு ஃபேமிலியும் போய் என்ன செய்யறது?
நீங்களும் போகாதீங்க. காசு இதா போனாலும் பரவாயில்ல, உனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்பு.
போறா ஏன்டா கோல் அடிக்கிற நின்றா வாரன்.
இங்க பாரு ஆள்ல சேப்ப பாரு, முதல் ஆளை பார்த்தா கஞ்சா குடிக்க மாதிரி தான் இருக்கிறான் பாரு, சேப்ப பாரு.
நீங்க சொல்லத்தான் எனக்கு பயமா கிடக்கு.
இவனை பார்க்க இவன் தலை வெட்டுகளும் ஆளும் சேப்பும் பிடிக்க கூட கொண்டு வா,
சரி விடு, என்ன செய்யற இனி எல்லாம் ரங்க விடும் ரங்க என்ன டூர் போறேன் போறோம் எல்லாம் அனுப்பு போறோம்.
இறக்கி அனுப்பி போட்டு. ஓ
இந்த அனுப்பி ஒரு ரெண்டே ஒரு டூரும் வேண்டாம். எல்லாம் பெரிய கரைச்சல் ஆகலாம் உங்களால பேர் இவ்வளவு காசு எல்லாம் அநியாயம் எல்லாம் பிளான் போட்டு எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் நான் தான் எல்லாம் கொண்டு வந்தது.
சரியா,
கரைச்சல் எல்லாம் வாங்க விடும். ஒரு டூரும் வேணாம் ஒண்ணும் வேணாம், வா விடும் எல்லாம் விடும்.
நல்ல டிரைவரை கொண்டு வா, நான் பாரு.
வாங்க வாங்க விடு.
நானும்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.